T N P S C படிக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து இன்னும் ஒரு நூற்றம்பது நாள் தான் இருக்குது. ஆனால் வந்து நிறைய பேருக்கு வந்து படிக்கவே தோணலை, படிக்கவே பிடிக்கல, படிக்கிறதுக்கே மோட்டிவேஷன் வர மாட்டுது, புக் எடுத்து வச்சாலே வந்து போர் அடிக்குது அப்படிலாம் நிறைய பேருக்கு தோணும். இதுக்கு என்ன காரணம்னா வந்து படிக்கிறதுனால கிடைக்கிற சந்தோஷத்தை விட நமக்கு மற்ற விஷயத்துலேருந்து நிறைய சந்தோஷம் கிடைக்கிது. இதுதான் வந்து காரணம். இதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோன்னா வந்து டோபமைன் டிடாக்ஸ். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். டோபமைன்ங்கிறத வந்து நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணும் போதுமே வந்து நம்ம பிரெயினில் சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். இது வந்து இப்போது பிரெயின் வந்து நிறையா வந்து ஈஸியாக நமக்கு டோபமைன் கிடைக்க ஆரம்பிச்சிருது இல்லையா? நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறது, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் வந்து நமக்கு நிறைய டோபமைன் கிடைக்கிறதுனால வந்து அதையே திரும்ப திரும்ப பண்ண சொல்லுது. நமக்கு படிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து டோபமைன் வந்து ரொம்பவே கம்மியாக கிடைக்கிது. அதனால வந்து அதை அதை பண்ணுறத விட நமக்கு மொபைல் யூஸ் பண்ணுறதை தான் வந்து பிரெயின் வந்து அடிக்கடி பண்ண சொல்லும். இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்னென்னா வந்து இந்த டோபமைன் டீடாக்ஸுங்கிற விஷயத்தை வந்து நம்ம ஒன் மந்த் ஃபாலோ பண்ண போகிறோம். ஒன் மந்த்துக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், ஒன் மந்த்து எப்படி ஃபாலோ பண்ணுறது, ஒன் மந்த்துக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியாங்கிறது வந்து ஃபஸ்ட் சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஃபஸ்ட்டு தடை பண்ண போட வேண்டியது வந்து இன்ஸ்டாகிராம் தான். இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த ரீல்ஸுங்கிற விஷயம் வந்து நமக்கு அதிகப்படியான டோபமைன் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு ஒரு வாட்டி அந்த வீடியோ மாறிட்டே இருக்கு இல்லையா? அதனால் வந்து நமக்கு அதிகமாக அந்த டோபமைன் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம எமோஷ்னல் ஸ்டேட்டுமே வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கும். இதனால வந்து நமக்கு அந்த மற்ற விஷயங்கள் கிடைக்கிறத விட இந்த ரீல்ஸ் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் வந்து நம்ம அடிக்கடி ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரீல்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னா, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால் அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாகிராம் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு இவங்களுக்குலாம் வந்து ஒரு ஒன் மந்த் லீவில் போகிறேன், அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பை பை சொல்லிட்டு வந்துடுங்க. ஏன்னா வந்து நமக்கு அது கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். அதனால தான் சொன்னேன் அன்இன்ஸ்டால் பண்ண சொல்லி. அடுத்து வந்து யூடியூப். யூடியூப்பில் வந்து நம்ம வந்து அதை அன்இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா வந்து அதில் தான் வந்து நம்ம ஸ்டடி ரிலேட்டடாக நிறையா பார்த்துட்டு இருப்போம். அதனால வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா வந்து யூடியூப்பில் இன்னொரு கூகுள் கூகுள் ஐடி வந்து, அதாவது ஜிமெயில் ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து T N P S C ரிலேட்டடானது வந்து மட்டும் சர்ச் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் அதில் சஜஷனில் வந்தால் கூட அதை வந்து do not recommend this channel, அந்த மூ த்ரீ டாட் இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணி do not recommend this channel அது கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சேனல்லேருந்து உங்களுக்கு வீடியோஸ் வராது. இதே மாதிரி திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து T N P S C ரிலேட்டடாக மட்டும்தான் வரும். அதே மாதிரி யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ஷார்ட்ஸையுமே வந்து பார்க்காதீங்க. ஒன் மந்த்துக்கு சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒன் மந்த் கழிச்சு அதை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துக்கலாம். அடுத்து வந்து மூவி, சீரீஸ், அனிமே இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க. நான் பர்சனலாக வந்து அனிமே பார்ப்பேன். ஆனால் வந்து அதையுமே அந்த ஒன் மந்த்துக்கு வந்து நான் கட் பண்ணிட்டேன். அதேமாதிரி நீங்களும் கட் பண்ணிடுங்க. நிறைய பேர் கேம்ஸ் கேம்ஸ் வந்து விளையாடுவீங்க. பப்ஜி இந்த மாதிரி ஆன்லைன் கேம்ஸ்லாம் விளையாடுவீங்க.
ஆஃப்லைன் கேம்ஸாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் ஒரு நாளைக்கு கொஞ்சம் நேரம் போய் விளாண்டு வரல எந்த தப்புமே கிடையாது. ஒருவேளை ஆன்லைன் கேமாக இருந்ததுன்னா வந்து அதிக ஸ்டிமுலேட் பண்ணும் டோபமைனை, அதனால் வந்து அதையுமே வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நியூஸ் பார்க்குறது, டிவியில் நியூஸ் பார்க்குறது, அப்புறம் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க வேணாம்னு சொல்லலை, டிவியில் நியூஸ் பார்க்குறது வேணாம். அதேமாதிரி டிவியில் சீரியல் பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து சாங்ஸ் கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்களையுமே அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுவுமே வந்து டோபமைன் தரக்கூடிய விஷயங்கள் தான். நிறைய பேருக்கு வந்து ஆல்கோஹால் பழக்கம்லாம் இருக்கும், அதையுமே வந்து கட் பண்ணிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் குடிக்கிறது வந்து நிறைய பேர் பழக்கமாகவே வச்சுருப்பீங்க, அதையுமே கட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி டீ, காஃபி இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு மூணுக்கு மேலே குடிக்கவே குடிக்காதீங்க. ஏன்னா வந்து டீ காஃபி வந்து நம்மளோட அந்த என்ன சொல்கிறது தூக்கத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த டீ காஃபியில் இருக்க கஃபேங்கிற ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது அந்த இது வந்து நிறைய எடுத்துக்கிறது வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணு டீக்கு மேலே குடிக்காதீங்க. அதுலேயும் வந்து சுகர் போடாமல் குடிச்சிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. சுகருக்கு போ சுகர் வந்து நம்ம என்ன சொல்கிறது பிரெயினோட தன்மையை வந்து குறைக்கும். அதனால் வந்து சுகரையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பர்சனலாக வந்து சுகர் போடாமல் தான் வந்து டீ காஃபிலாம் குடிச்சிட்ருக்கேன். பெரிய சேஞ்சஸ் ஒன்றும் தெரில, ஏன்னா ஒரு வாரத்தில் ஒன்றும் தெரிய போகிறதில்ல. ஆனால் வந்து இதை ஃபாலோ பண்ணுறது வந்து ஒரு நல்லாயிருக்கு. என்ன சொல்கிறது, நம்மளால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்புறம் வந்து ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் நிறைய வந்து கடையில் போய் வாங்கி சாப்பிட்றது, நொறுக்கு தீனி சாப்பிட்றது, அப்புறம் சாக்லேட்ஸ் வாங்கி சாப்பிட்றது, அப்புறம் அந்த சிக்கன் தந்தூரி இந்த மாதிரி விஷயங்கள், அப்புறம் ஜங்க் ஃபுட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சாப்பிட்றத வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒன் மந்த்துக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா அதுவுமே ஒரு டோபமைன் தரக்கூடிய விஷயந்தான். அதையுமே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து யாராவது வாங்கி கொடுத்தாங்கன்னா சாப்பிடுங்க, நீங்களாக போய் வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் ஓகேவாக இருக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதுக்காக தான் சொன்னேன். அப்புறம் வந்து பான் பான் பார்க்குறத வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்மலாகவே ரொம்ப ஒரு மோசமான விஷயம். நிறைய பேர் அடிக்டடாக கூட இருப்பீங்க. அது வந்து இது நமக்கு வந்து டைம் கன்சியூமிங்கான விஷயம் கூட. அதனால் வந்து இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது நம்ம லைஃப்லேருந்தே தூக்குறது வந்து ரொம்பவே நல்லது. மற்றபடி வந்து இது நமக்கு தேவையே கிடையாது, ஈவன் நம்ம குடும்பத்துக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இது நமக்கு தேவையே கிடையாது. இது வந்து மாஸ்டர்பேஷன், இப்போ பான் பார்த்தா தான் நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து மாஸ்டர்பேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே வரும். அதனால் வந்து பான் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாஸ்டர்பேஷன் அப்படிங்கிற விஷயமே வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அப்படி இருந்தாலுமே கூட இந்த ஒன் மந்த்துக்கு வந்து masturbation, no masturbation, no porn ரெண்டுமே கிடையாது. ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் மாஸ்டர்பேஷனை வந்து கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பான் பார்க்கறத வந்து கம்ப்ளீட்டாக லைஃப்லேருந்தே உங்கள் லைஃப்லேருந்தே தூக்கிடுங்க. அது ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் நம்ம பிரெயினுக்கு கொடுக்கும். அதனால் இதை வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த பதினோரு விஷயங்கள் தான். இந்த பதினோரு விஷயங்களை வந்து இந்த ஒன் மந்த் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண போகிறோம். இந்த ஒன் மந்த் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணலான்னா வந்து நீங்கள் ஒன் மந்த்துக்கு அப்புறம் சோஷியல் மீடியா ஒரு நாளைக்கு வந்து தேர்ட்டி மினிட்ஸ் யூஸ் பண்ணுறது. யூடியூப் வந்து நீங்கள் கிளாஸ் பார்க்குறீங்கன்னா அது வந்து டூ ஹவர்ஸ்க்கு மேலே போகாமல் பார்த்துக்கோங்க. அதையுமே பார்த்துக்கோங்க. மூவிஸ் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு மூவி பாருங்கள். சீரீஸாக இருந்தால் சீரீஸ், அனிமே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு எபிசோட் ரெண்டு எபிசோடுக்கு மேலே போகாமல் பார்த்துக்கோங்க.
கேம்ஸ் விளாட்றது வந்து என்ன சொல்கிறது, கேம்ஸ் வந்து கேம்ஸ் பற்றி எனக்கு தெரியாது. அதனால் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமான நியூஸ் மட்டும் பார்க்குறது. அப்புறம் ஆல்கஹாலை வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரு மினி பியரை வந்து தாண்டி போகக்கூடாது. அதுதான் வந்து மினிமம் லெவலே. மந்த்லி ஒரு ஒரு மனுஷன் வந்து ம மந்த் ஒரு மாதத்துக்கே வந்து ஒரு மினி பியர் லெவல் தான் குடிக்கணும். அதுதான் வந்து இந்த ஆல்கஹால் லிமிட்டு. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ஒரு மினி பியரை தாண்டி போகாமல் பார்த்துக்கோங்க, அதுதான் உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லது. அதேமாதிரி கெஃபைனும் வந்து நீங்கள் சுகர் ஆட் பண்ணாமல் குடிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். த்ரூ அவுட் the லைஃபே வந்து இதை ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து உங்கள் ஸ்லீப் சைக்கிளுக்கு ரொம்பவே நல்லது. அதேமாதிரி ப்ராசஸ்ட் ஃபுட்ஸும் சரி, வீக்லி ஒன்ஸ் மட்டும் வெளியில் போய் சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்களாக போய் சாப்பிட்றது, தனியாக போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸோடு போகிறீங்கன்னா வந்து அப்போயுமே வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. ஸ்டொமக் சரியில்லை, ஸ்டொமக் அப்செட்டாக இருக்குது அப்படிலாம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சாப்பிடுங்க. நிறையா சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த பான் விஷயத்தை வந்து லைஃப்லேருந்தே மொத்தமாக தூக்கிடுங்க. மாஸ்டர்பேஷனை வந்து வீக்லி ஒன்ஸ் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். இந்த ஒன் மந்த்தில் வந்து டூ டோபமைன் டிடாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து நம்ம இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஆட் பண்ணிக்கணும். அது என்னென்ன விஷயம்னா வந்து இந்த நாலு விஷயந்தான். இது இந்த நாலு விஷயத்தை பார்ப்போம். என்னென்னா வந்து பச்சை புல்வெளிகள், வயல்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறது. நான் நான் கிராமத்தில் இருக்கிறதுனால வந்து நான் வயல் சைடு வந்து நடந்து போவேன். நீங்கள் ஒரு வேளை சிட்டி சைடு இருந்தீங்கன்னா வந்து பார்க்குக்கு போகிறது, இல்லைனா வேறு ஏதாவது எங்கேயாவது போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணலாம். அதே மாதிரி ஒரு இருபது நிமிஷம் வந்து டெய்லி வந்து மூவ் பண்ணணும் பாடியை, ஒர்க் அவுட் பண்ணுறது, அப்படி இல்லைனா வாக்கிங் போகிறது, ஜாகிங் போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து கூட பண்ணலாம். வாக்கிங் போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கலாம். நான் அப்படி தான் பண்ணுவேன். அப்படி இல்லைனா வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் ஈவினிங்கில் போய் கூட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். அப்புறம் வந்து சோஷியல் ஆக்டிவிட்டி. சோஷியல் ஆக்டிவிட்டிங்கிறது வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கேம் விளாட்றது, அதாவது ரியல் டைம் கேம், கிரிக்கெட் விளாட்றது, இல்லை டென்னிஸ் விளாட்றது, இந்த மாதிரி ஏதாவது கேம்ஸ் ஏதாவது நீங்கள் விளாட்லாம். அப்படி இல்லைனா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பிடிச்ச ஒரு நண்பர்கள் கூட பேசுகிறது, இல்லை கேர்ள் ஃப்ரெண்ட்டை பேசுகிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ரொம்பவே ஒரு மோ என்ன சொல்கிறது, டைம் நான் போகிறதே தெரியாது. அதனால் வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து மெடிடேஷன். மெடிடேஷனில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாவது மெடிடேஷன் பண்ணுங்கள். இது வந்து நம்மளோட ஃபோக்கஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. ஏன் சொல்கிறேன்னா வந்து நமக்கு ஒரு நாளைக்கு வந்து நிறைய தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். படிக்கும் போதெல்லாம் நிறைய தாட்ஸ் வரும், இந்த மாதிரி விஷயம்லாம் வரும். அதெல்லாம் வந்து நம்ம அந்த மெடிடேஷன் பண்ணும்போது குறையும். அதனால தான் சொல்கிறேன். ஓகே, இதுதான் வந்து நான் மொத்தமாக சொல்லணும்னு நினச்சேன். இந்த பதினோரு விஷயங்களை வந்து நீங்கள் வந்து இந்த ஒன் மந்த்துக்கு கம்ப்ளீட்டாக கட் பண்ண போகிறீங்க. ஒன் மந்த் கழிச்சு வந்து அதை அளவாக யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. இந்த டெய்லி ப்ராக்டிஸை வந்து நீங்கள் டெய்லியுமே வந்து இது பண்ணலாம்.
இது வந்து ரொம்பவே நல்ல விஷயங்கள். என்ன சொல்கிறது, இது உங்கள் மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கும். வந்து உங்கள் பிரெயினை வந்து ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாகிடும். இது இந்த விஷயங்கள்லேருந்து கிடைக்கிற வந்து எப்படி வந்து ஒருத்தவனுக்கு பட்னியாக கிடக்கிறவனுக்கு பழைய சோத்து கூட பிரியாணி மாதிரி தெரியுமோ அதே மாதிரி தான் எதுவுமே. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்கலனா உங்களுக்கு வந்து கம்மியான விஷயம் பண்ணும் போதே ஹாப்பினஸ் கிடைக்கும். அதாவது லோ லெவல் டோபமைன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்து நல்ல விஷயமா தெரியும். அப்படி வந்து நம்ம படிப்பு வந்து நம்ம லைஃப்பில் வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். இதுதான் வந்து இதோட சொல்யூஷன். இது நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து பர்சனலாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன் மந்த் கழிச்சு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒன் மந்த் கழிச்சு வந்து நம்ம டுவெல் ஹவர்ஸ் படிக்க போகிறோம். அதுவுமே ஒரு சேலஞ்சாக பண்ணலான்னு இருக்கேன். டுவெல் ஹவர்ஸ் படிக்கிறது ஒரு நாளைக்கு அது எப்படி கண்டினியூ பண்ணலாம், அது எப்படி ஃபாலோ பண்ணலாங்கிறத வந்து அப்புறம் பார்ப்போம். ஓகே, எல்லாம் நல்லா படிங்க. Thank you.